பிரம்மாண்ட megalodon விஞ்ஞானிகள் நினைத்ததை விட மெலிதான உடலமைப்பு கொண்டதா? megalodon இந்த மாபெரும் சுறா அறிவியலாளர்கள் எண்ணியதை விட பெரியதாகவும் மெலிதான உடலமைப்புடனும் இருந்திருக்கலாம் என்று அண்மைய ஆய்வுகள் கூறுகின்றன. அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். megalodon சுமார் 23 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு பிரம்மாண்டமான சுறா. இதன் புதைபடிவங்கள் உலகம் முழுவதும் கண்டறியப்பட்டுள்ளன. குறிப்பாக இதன் பெரிய பற்கள் மற்றும் முதுகெலும்புகள் கிடைத்துள்ளன. இதன் பற்கள் மட்டும் சுமார் 18 சென்டிமீட்டர் வரை இருந்ததாக கண்டறிந்துள்ளனர். இந்த புதைப்படிவங்கள் மூலம் மெகலோடனின் அளவு, வாழ்க்கை முறை மற்றும் அழிவுக்கான காரணங்கள் பற்றி விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். முந்தைய ஆய்வுகளின்படி megalodon சுமார் 50 முதல் 65 அடி இருந்ததாக கருதப்பட்டது. ஆனால் சமீபத்திய ஆய்வுகளின்படி இது நினைத்ததை விட ஒல்லியாகவும் நீளமாகவும் இருந்திருக்கலாம். சில ஆய்வுகள் இதன் நீளம் 80 அடிக்கு மேலாக இருக்கலாம் என்று கூறுகின்றன. இந்த பிரம்மாண்ட சுறாவை நவீன பெரும் வெள்ளை சுறாக்கள், திமிங்கலங்கள் மற்றும் டைனோசர்களுடன் ஒப்பிட்டு பார்த்தால் இதன் உண்மையான அளவு நமக்கு புரியும். பேலியோபயாலஜிஸ்ட் டாக்டர் கென்ஷு ஷிமாடா குழந்தை பருவம் முதலே புதைபடிவ சுறாக்களை பற்றி ஆர்வம் கொண்டிருந்தார். தனது 13 வயதில் முதல் megalodon பல்லை கண்டறிந்தார். 2018ஆம் ஆண்டு வெளியான திமெக் திரைப்படத்தை பார்த்தபோது அவர் ஏதோ தவறாக உணர்ந்தார். megalodon எப்படி இருந்தது என்று தெரிந்து கொள்ள அறிவியலாளர்கள் அதன் பற்கள் மற்றும் சில எலும்பு துண்டுகளை ஆராய்ந்துள்ளனர். முன்பு இது பெரிய வெள்ளை சுறா போல் இருந்திருக்கலாம் என்று கூறப்பட்டது. ஆனால் அண்மைய ஆய்வுகளின்படி இது எலுமிச்சை சூறா போன்ற மெலிதான உடலமைப்பை கொண்டிருந்திருக்கலாம் என கண்டறியப்பட்டுள்ளது. முன்பு இதன் உடல் நீளம் சுமார் 15 முதல் 18 மீட்டர் வரை இருந்ததாக கணக்கிடப்பட்டது. ஆனால் புதிய ஆய்வுகள் இதன் நீளம் 24 மீட்டர் இருந்திருக்கலாம் என்று கூறுகின்றன. அண்மைய ஆய்வுகள் மெகலோடனின் உடல் நீளத்தை கணக்கிட புதிய முறைகளை பயன்படுத்தின. ஷிமாடாவின் குழு உயிருள்ள 145 சுறா இனங்கள் மற்றும் அழிந்து போன 20 இனங்களை ஆய்வு செய்தது. அவற்றின் தலை, உடல் மற்றும் வால் ஆகியவற்றின் விகிதங்களை கவனமாக அளவிட்டது. மெகலோடனின் முதுகெலும்பு எச்சங்களுடன் ஒப்பிட்டு இந்த பண்டைய வேட்டையாடியின் உடல் வடிவத்தையும் மதிப்பிட முடிந்தது. இந்த ஆய்வுகளின்படி megalodon முன்பு எண்ணியதை விட பெரியதாகவும் மெலிதான உடலமைப்புடனும் இருந்திருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. megalodon திமிங்கலங்கள், பிற பெரிய கடல் உயிரினங்கள், மீன்களை வேட்டையாடி இருக்கலாம். இதன் பெரிய பற்கள் மற்றும் வலுவான தாடைகள் பெரிய உயிரினங்களை எளிதில் வேட்டையாட உதவியிருக்கலாம். மெகலோடனின் பற்கள் அதன் இருப்பை உறுதிப்படுத்தும் முக்கிய ஆதாரம். இந்த பற்கள் மிகவும் பெரிதாகவும் கூர்மையாகவும் உள்ளன. அறிவியலாளர்கள் இந்த பற்களின் அளவை வைத்து மெகலோடனின் உடல் நீளத்தை கணக்கிடுகிறார்கள். புதிய ஆய்வுகளின்படி இந்த பற்களின் அளவை வைத்து பார்க்கும்போது megalodon முன்பு எண்ணியதை விட பெரியதாகவும் மெலிதான உடலமைப்புடனும் இருந்திருக்கலாம் என்று தெரிய வந்துள்ளது. megalodon சுமார் 3.6 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்தது. இதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. காலநிலை மாற்றம், உணவு பற்றாக்குறை மற்றும் பிற பெரிய சுறாக்களின் போட்டி ஆகியவை முக்கிய காரணங்களாக இருக்கலாம். மேலும் கடல் மட்ட மாற்றம் மற்றும் புதிய வேட்டையாடும் உயிரினங்களின் வருகை ஆகியவை மெகலோடனின் அழிவுக்கு காரணமாக இருக்கலாம். ஆனாலும் மெகலோடனின் அழிவுக்கான காரணங்கள் இன்னும் மர்மமாகவே உள்ளன.
megalodon பற்றி பல ஆவணப்படங்கள் மற்றும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த ஆய்வுகள் மெகலோடனின் அளவு, வாழ்க்கை முறை மற்றும் அழிவுக்கான காரணங்களை ஆராய்கின்றன. megalodon இன்னும் கடலில் வாழ்வதாக சில தவறான கருத்துக்கள் உள்ளன. இது முற்றிலும் தவறானது. megalodon 26 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு அழிந்துவிட்டது. இன்றைய கடலில் அது வாழ்வதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. megalodon ஆராய்ச்சி கடல் சூழலை புரிந்து கொள்ள உதவுகிறது. சமீபத்திய ஆய்வுகள் அதன் உண்மையான தோற்றம், அளவு மற்றும் வாழ்க்கை முறை பற்றி புதிய தகவல்களை வழங்குகின்றன. இந்த ஆய்வுகள் மெகலோடனின் மர்மங்களை மேலும் வெளிப்படுத்துகின்றன. எதிர்காலத்தில் மெகலோடனின் எலும்புக்கூடு கண்டுபிடிக்கப்பட்டால் அதன் தோற்றம் மற்றும் அளவு குறித்த மேலும் தெளிவான தகவல்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.